Hi, this is Vijay. Welcome to bullsStreet. சில பேர்லாம் சொல்லுவாங்கல்ல, ஐயோ இந்த ஸ்டாக்கில் வந்து இந்த கம்பெனியில் ப்ரமோட்டர் ஹோல்டிங்கே இல்லை, நான் எப்படி பண்ணுறது அப்படின்னா, இங்கே ஒரு ஸ்டாக்கு, இந்த கம்பெனியில் ப்ரமோட்டர் ஹோல்டிங் ஜீரோ, பூஜ்ஜியம். ஆனால் இந்த கம்பெனிக்கு ஒரு நல்ல கோர் வேல்யூ இருக்குது, நல்ல ஸ்டாக்குக்கு நல்ல ஒரு வேல்யூ. ஜீரோவாக ப்ரமோட்டர் ஹோல்டிங் இருந்தாலும் இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணலாமா அப்படிங்கிற இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி ஒரே வரியில் சொல்லிடுறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு திரையில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடும். அங்கேருந்தே நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் சரியான மொபைல் ஆப் இருந்தால் சக்ஸஸ் அப்படின்னு தொடர்ந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இப்போவே அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் trading அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுங்க. இது நல்லா இருக்கு, நான் யூஸ் பண்ணுறேன். அண்ட் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களை சிலர் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்ருங்க. இது எதுக்காக இன்ட்ராடேயில் வந்து திடீர் திடீர்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட்ஸு, ஷார்ட்ஸ் வீடியோ, Stocks பற்றி, லெவல்ஸ் பற்றி கொடுத்துட்டே இருப்பேன். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வேணும்னா, நோட்டிஃபிகேஷன் வேணும்னா இதை கிளிக் பண்ணால் தான் வரும். இப்போவே கிளிக் பண்ணி விட்ருங்க. இப்போ வேகமாக வீடியோவில் போய் அந்த ஸ்டாக் ப்ரமோட்டர் ஹோல்டிங் ஜீரோ வரக்கூடிய ஸ்டாக் என்னென்னு பார்ப்போம். ஸோ இந்த ஸ்டாக் வந்து எல்என்டி தான். எல்என்டியா அப்படிங்கிற அலட்சியம் நினைக்க வேண்டாம். ப்ரமோட்டர் ஹோல்டிங் இல்லை, ஆனால் ஸ்டாக் வேல்யூ நல்லாயிருக்கு, கோர் வேல்யூ நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன ரீசன் அப்படின்னா, ஸோ இவங்களுடைய இப்போ டைவர்சிஃபிகேஷன் பார்த்தா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஜென்ரலாக டைவர்சிஃபிகேஷன் சில பேர் வந்து கண்ணாமண்ணு போயிடுவாங்க. இவங்க அப்படி இல்லை, ரிலேட்டடாக தான் போகிறாங்க. இவங்களுடைய மெயின் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் மெயினாக பண்ணுறாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு அப்புறம் வந்து எனர்ஜி பக்கம் டைவெர்ட் பண்ணுறாங்க. எனர்ஜிக்கு அப்புறம் வந்து ஹைடெக் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. And of course I T and technology அந்த சைட்லேயும் மேலே வந்துட்டுருக்காங்க. அந்த சைடில் போனால் வந்து நிச்சயம் இந்த மைண்ட்ரி இதை பற்றி பேசணும். அது வந்து ஒரு இவங்க வந்து ஒரு ஒரு மாதிரியான இதில் போய் அதை கேப்சர் பண்ணாங்க. அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அண்டு ஃபினான்ஷியல் சர்வீசஸ், அது எல்என்டி ஃபைனான்ஸ்னு அது பண்ணுறாங்க. அண்ட் then project development பண்ணுறாங்க. தென் க்ரீன் எனர்ஜிலையும் பண்ணுறாங்க. இப்போ இவ்வளவு டைவர்சிஃபிகேஷன் கோர் ஏரியா விட்டு விலகி இருந்தாலும் அட்ராக்டிவாக இருக்குது. அப்போ இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து அதிகமாக தான் இருக்குது. இது அதிகம்னு சொல்லக்கூடாது. இந்த அளவுக்கு வெயிட்டேஜ் இருக்கிற கம்பெனிக்கு வந்து இந்த ப்ரைஸ் வந்து குவைட் ரீசனபிள் நான் நினைக்கிறேன். இது அதிகம் நினைக்க மாட்டேன். சில பேரை சொல்லுவாங்க, இது ரொம்ப அதிகமாக ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு நினைப்பு உங்கள் மனசில் வந்தால் நீங்கள் ஒரு தாழ்வான நிலையிலேருந்து வாழ்ந்துட்டுருக்கீங்கன்னு அர்த்தமே தவிர உங்களால் வந்து அது பையபிளாக இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ இந்த எல்என்டி ஸ்டாக் வந்து ஒருத்தர் வாங்க நினச்சா வாங்கலாமா வேண்டாமான்னு பார்க்கும்போது இது இப்போ வேண்டாம் அப்புறம் பார்த்து நினைக்கலாமே தவிர ஐயோ ப்ரைஸ் அதிகம் நினைக்கக்கூடாது. ஸோ இதோடைய ப்ரைஸ் வந்து ஜஸ்டிஃபைடு ப்ரைஸ்ன்னு தான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். இது தனிப்பட்ட பார்வை, not a recommendation. அப்போ இந்த எல் எல்என்டி ஸ்டாக் வந்து it turned as a blue chip company. So blue chip company எப்போவுமே நீங்கள் வந்து போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா எத்தனை வகையான ஸ்டாக் இருந்தாலும் அதில் அட்லீஸ்ட் ஒரு ப்ளூ சிப் கம்பெனி ஸ்டாக்காக இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப கிராஷ் ஆனாலோ மார்க்கெட் வந்து கீழே விழுந்தாலும் உடனே எந்திரிச்சு நிற்கிற ஸ்டாக் வந்து ப்ளூ சிப் கம்பெனி தான். So medium level stock, small K small cap stock, mid cap ஸ்டாக்கில் வந்து கீழே விழுந்தால் விழுந்தது விழுந்தது தான் எந்திரிச்சு வந்து பழைய லெவலுக்கு வர்றதுக்கே நேரமாகும். அதை பழைய நீங்கள் வாங்கின பழைய ப்ரைஸுக்கு வர வரல அப்படின்ட்டு ஆவரேஜ் பண்ணி ஆவரேஜ் பண்ணி மூச்சு வாங்கி போயிடும். ஆவரேஜ் பண்ணாலும் அந்த லெவலுக்கு வர்றதுக்கே பல மாதங்களாகும், ரொம்ப காலமாகும். ஸோ அதனால் வந்து என்ன போர்ட்ஃபோலியோ நீங்கள் க்ரியேட் பண்ணாலும் அதில் அட்லீஸ்ட் ஒரு இந்த ஸ்டாக்குன்னு இல்லை, ஏதாச்சும் ஒரு ப்ளூ சிப் கம்பெனி ஸ்டாக்கு நிச்சயமாக இருந்தாகணும். இருந்தால் அது நல்லது. அது it it will save other ஸ்டாக்ஸ்னு அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் வியூ, பர்சனல் ஒப்பீனியன். அப்போ இந்த எல்என்டி ஸ்டாக் நல்லா இருக்கே, இந்த ஸ்டாக் வந்து அடுத்தடுத்த லெவல் போகுமான்னு கேட்டால் நிச்சயமாக அந்த பழைய வீடியோஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் லெவல்ஸே கொடுத்துருக்கேன், அல்டிமேட் டார்கெட்டே கொடுத்துருக்கேன், இந்த ஸ்டாக் மேலே அப்படி பறந்து போகும் அப்படின்னு. ஸோ இப்போ வந்து இந்த ஸ்டாக் ப்ரைஸஸ்ஸு, இந்த ஸ்டாக் ப்ரைஸ் மூவ்மெண்ட்டு அடுத்தடுத்த லெவல் வந்து ஓப்பனாக சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா மார்க்கெட்டே சைட்வேஸில் போயிட்டுருக்கு, மார்க்கெட்டே வந்து மேலே ஏறுற மாதிரி போய் கீழே இறங்கிட்டுருக்கு. அந்த Nifty ங்கிறது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு பாட்டில் நெக் லெவலாக இருக்குது. ஸோ அந்த பாட்டில் நெக் லெவலை தாண்டி கொஞ்சம் மேலே போகும்போது பிரீத் வரும்போது தான் ஒரு டுவெண்ட்டி செவன் தௌசண்ட்க்கு Nifty போகும்போது தான் ஸ்டாக் இந்த மாதிரி பெரிய ப்ளூ சிப் ஸ்டாக்ஸோட லெவல்ஸ் பற்றி பேச முடியும். அது வரைக்கும் லெவல்ஸ் பேச முடியாது. ஸோ இந்த ஸ்டாக்கை வந்து பார்க்கும்போது ப்ரமோட்டர் ஹோல்டிங் இல்லைன்னா கூட கம்பெனி ஆன் இட்ஸ் ஓன் இயங்கிட்டு இருக்கு. இந்த கம்பெனி லிகசி நல்லா இருக்குது, இந்த கம்பெனிக்கு ஒர்க் கல்ச்சர் நல்லா இருக்குது. அதில் ஒர்க் பண்ணுறவங்களை கேட்டாலே சொல்லுவாங்க. So one can consider this stock for his போர்ட்ஃபோலியோங்கிறது என்னுடைய வெர்டிக்ட்டு. அப்போ இந்த ஸ்டாக் என்னுடைய பரிந்துரை கிடையாது, இந்த ஸ்டாக் மட்டும் கிடையாது. இந்த சேனல் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி பேசினாலும் அது எதுவுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணவே கிடையாது, எதுவுமே நான் பரிந்துரை கிடையாது. எல்லாமே என்னுடைய பர்சனல் வியூ, பர்சனல் அனலைசிஸ். உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த எல்என்டி ஸ்டாக்கை உங்கள் மார்க்கெட் வாட்ச் விண்டோவில் போட்டு வச்சுட்டு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செயலை மறுபடியும் இப்போ ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அமேசிங்காக இருக்குது. அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம திரையில் தெரிய நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் அதில் வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உடனே ஒரு மொபைல் trading அக்கௌண்ட் கூடுதலாக க்ரே ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இன்ட்ரோடேயில் வந்து அவ்வளோ விதவிதமான ஷார்ட்ஸ் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், அதில் நல்ல நியூஸாக கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வேணும்னா இது நீங்கள் கிளிக் பண்ணால் தவிர கிளிக் பண்ணிக்கணும். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.